எல்லாருக்கும் வணக்கம். சென்னையில் பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெஞ்சு பார்த்தீங்கன்னா தெருவுலலாம் தண்ணி வந்துச்சு, வீட்டுக்குள்ளலாம் தண்ணி வந்துச்சு. இதை பற்றி பார்த்தீங்கன்னா செய்தியில் வந்து விவாதமே பண்ணுறாங்க. இங்கே வீட்டுக்குள்ளே தண்ணி போயிடுச்சு, சென்னையில் எல்லாம் பாதிக்கிறாங்க, நீர் வாய்க்காக போட்டாங்க, தண்ணி வரல, அது வரல, இது வரலன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேரும் பார்த்தீங்கன்னா இங்கே விவாதம் பண்ணுறாங்க. நாங்கள் கடனை உடனே வாங்கி இங்கே பயிர் வச்சு பயிர் தண்ணியில் மூழ்கி போச்சு. அறுவடைக்கு வர வேண்டிய பயிர் பார்த்தீங்கன்னா தண்ணியில் வெள்ளத்தில் போய் கிடக்குது. இங்கே நடுநட்டு 20 நாளில் தண்ணியில் பார்த்தீங்கன்னா வெள்ளத்தில் மூழ்கி கிடக்குது. யாரும் இதை பற்றி விவாதம் பண்ணலை. நீங்கள் இங்கே சென்னையில் வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துச்சுன்னா அது உங்களுக்கு பெருசாக தெரியுது. விவசாயி நாங்கள் கஷ்டப்பட்டு பயிர் வச்சது இங்கே வெள்ளத்தில் அடிச்சுட்டு போய் கிடக்குது. இதை பற்றி யாரும் பேச மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு இதை பற்றி விவாதம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நேரம் இல்லை. ஏன்னா இங்கே நீங்கள் எதை பற்றி பேசினா உங்களுக்கு வியூவர்ஸ் கிடைக்குமோ, எதை பற்றி பேசினா இங்கே டிஆர்பி கிடைக்குமோ, அதை பற்றி நீங்க பேசுவீங்க. விவசாயி எங்களை பற்றி பேசுனா யாரு கேட்க போறாங்க? எதனால கேட்க மாட்டேறாங்க தெரியுமாங்க? என் தாத்தா முப்பாட்ட காலத்துல இருந்து, என் அப்பா காலத்துல இருந்து, இன்னைக்கு என் காலம் வரைக்கும் நாங்க எல்லாம் சொல்றது ஒரே காரணம் தாங்க. விவசாயி நாங்க பாதிச்சுட்டோம், எங்களுக்கு ஏதாவது செய்யுங்க, ஏதாவது செய்யுங்க, உங்ககிட்ட பிச்சை எடுத்துட்டு இருக்குங்க. நாங்க பண்ற பெரிய தப்பு அதுதாங்க. ஒரு நாளைக்கு எங்களுடைய காலம் வரும். அந்த காலத்தப்ப வரைக்கும் நாங்க காத்துட்டு இருக்கோம். நீங்க ஒன்னா பாருங்களா, நாங்க எவ்வளவு வலி வேதனையோட நாங்க இருக்கிறோமோ, ஒரு நாள் சோத்துக்கு நீங்க இதே வலி வேதனையோட நீங்க இருப்பீங்கன்றது மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.